ஸாலிம் மௌலா அபி ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹுமா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் இணைந்ததற்கு பின்னால் அடிமையாக இருந்தவர்கள், முன்னாள் தலைவர்களாக இருந்தவர்கள், வசதி வாய்ப்போடு இருந்தவர்கள், செல்வ செழிப்போடு இருந்தவர்கள், யார் எவராக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாத்தின் கண்ணோட்டத்தில் வகைப்படுத்தப்பட்டார்கள். அந்த அடிப்படையில் ஒரு அடிமையாக காணப்பட்ட சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை நோக்கிய தனது பயணத்துக்கு பின்னால் சீரும் சிறப்பும் பெற்றார்கள். அவர்கள் ஒரு அடிமை என்பதனால் அடிமைத்துவத்தோடு இஸ்லாம் அவர்களை நடத்தவில்லை. அவர்கள் ஒரு தலைவர் என்ற காரணத்தினால் பொருத்தமில்லாதவைகளுக்கெல்லாம் பேரளவில் தலைவராக நியமிக்கப்படவும் இல்லை. அதுதான் இஸ்லாத்தினுடைய தனிப்பெரும் சிறப்பம்சங்களில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வரலாற்றில் முக்கியமாக இடம் பிடித்த ஒரு சஹாபியாக சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கூறலாம். சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையின் முக்கியமான சில பகுதிகளை இந்த பதிவினூடாக உங்கள் முன் சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் லபீசா பின்த் யார் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு அவர்கள் சிறுவனாக, குலாமன் என்று சொன்னால் சிறு பிராயத்தில் அடிமையோடு காலத்தை கழிக்கக்கூடியவர்கள், அப்படியான முறையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த பிள்ளையிடத்தில், சாலிம் என்ற அந்த பிள்ளையிடத்தில் காணப்பட்ட சிறப்பம்சங்கள் காரணமாக அவர்கள் விடுவிக்க நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கணவரோ அபு ஹுதைஃபா இப்னு உத்பா, இவர் அவருடைய விடயத்தில் பயப்படுகிறார்கள். இந்த பிள்ளை வீணாகி போய்விடுமோ என்று சொல்லி அந்த பிள்ளையை அழைத்து கொண்டு போய் மக்காவில், அதாவது காபாவின் முன் அனைத்து மனிதர்களுக்கு முன்னாலும், இதோ மனிதர்களே, இந்த பிள்ளையை நான் என்னுடைய பிள்ளையாக தத்தெடுத்து கொண்டேன் என்று சொல்லி பிரகடனப்படுத்துகிறார்கள். பிரகடனப்படுத்தியதற்கு பின்னால் மக்கள் அவரை சாலிம் இப்னு அபி ஹுதைஃபா என்று சொல்லி அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய அந்த வருகைக்கு பின்னால் இவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் இருவரும் ஆரம்பத்திலே இஸ்லாத்தை தழுவியவர்களில் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னால் அல்லாஹு தஆலாவுடைய ஒரு திருமறை வசனத்துக்கு அமைவாக இவர்கள் கட்டுப்பட வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். திருமறை அல் குர்ஆனில் அல் அஹ்ஸாப் எனும் அத்தியாயத்தில் 5வது வசனம் அல்லாஹு தஆலா அதனூடாக பிரகடனப்படுத்துகின்றான், பிள்ளைகளை உதுஊஹும் லி ஆபாஇஹிம், அவருடைய தந்தையினுடைய பெயர் இணைக்கப்பட்டு நீங்கள் அழையுங்கள், அதுதான் அல்லாஹுக்கு முன்னால் மிகவும் நேர்மையானது, நீதமானது. அவர்களுடைய தந்தையை பற்றி நீங்கள் அறியவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் உங்களுடைய சகோதரர்களாக, உங்களுடைய மார்க்கத்தின் சகோதரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய உற்ற நெருங்கின உறவுகளாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான முறையில் ஒரு பெயரை பயன்படுத்தி அவர்களை அழைப்பதில் தவறு கிடையாது என்று சொன்ன வசனத்தை அருளியதன் பின்னால் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா என்று சொல்லி அவர் அழைக்கப்பட்டார்கள். சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபு ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அழகான நெருங்கின ஒரு பந்தம் அங்கே காணப்படுகிறது. அந்த அவர் பிள்ளையாக இருந்த நேரத்தில் அவருடைய விடயத்தில் நலவை நாடியவர்கள் அல்லவா? ஆனால் பிற்காலத்தில் இஸ்லாத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில், நிர்பந்தமான நிலைமையில் அவர்கள் ஒன்றில் சகித்து கொண்டு உள்ளூரில் இருக்க வேண்டும், அல்லது எங்காவது மார்க்கத்தை பாதுகாத்து கொள்ள வெளிக்கிளம்பி சென்று விட வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்ட நேரத்தில் அபு ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஷாவை நோக்கி பயணிக்கிறார்கள். சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களோடு இருந்து குர்ஆனை மிக மிக தேர்ச்சியாக அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நீங்கள் 4 பேரிடத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய 4 பேரில் ஒருவராக மாறுகின்றார்கள். Ibn Masud, Salim, Ubayy ibn Ka'b, Muadh ibn Jabal ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். இந்த 4 பேரிடத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்ளலாம் என்று கூறின அந்த 4இல் ஒருவராக இவர்களும் மாற்றம் பெறுகின்ற அளவுக்கு அழகான முறையில், திருத்தமான முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பல விடயங்களில் சிறப்பம்சம் பெறுகிறார்கள். யுத்த களங்களில் பின்வாங்கக்கூடியவர்களில் அவர்கள் இருக்கவில்லை. பத்ர் யுத்தத்தில் தான் முதல் முதலாக தன்னுடைய வளர்ப்பு தந்தையை அவர்கள் சந்திக்கிறார்கள். இருவருமாக சேர்ந்து அதாவது முஸ்லிம்களுடைய வெற்றியில் மிகப்பெரிய பங்களிப்பை அவர்கள் செய்கிறார்கள். உஹது யுத்தத்திலும் கலந்து கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதாவது யமாமா யுத்தத்தின் பொழுதுதான் இருவருமாக ஒன்றாக ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதாவது முசைலமா அல் கத்தாப் போலி நபியாக தன்னை வாதிட்ட முசைலமாவுக்கு எதிராக செய்யப்பட்ட யுத்தத்தின் பொழுது மிகப்பெரிய அளவில் தீவிரமாக முன்னின்று போராடி இருவரும் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இருவரும் அதாவது அருகாமையில், ஒருவருக்கு அருகாமையில் மற்றவர் என்ற அடிப்படையில் ஷஹீதாக்கப்பட்டு விழுந்து இருந்ததாக அறிவிப்புகள் பதிவு செய்யப்படுகின்றன. சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு, அதாவது மிக தேர்ச்சி பெற்ற ஒருவராக காணப்பட்டார். குடும்ப விடயங்களிலும் மிகவும் அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொள்ளக்கூடிய ஒருவராக அவர்கள் காணப்பட்டார்கள். இது சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சுருக்கமான பதிவு என்ற காரணத்தினால் இதை இத்துடன் நிறுத்தி கொண்டு அடுத்த இன்னொரு சஹாபியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.